எனக்கு தீவிரவாத தாக்குதல் என்பதாக இன்னைக்கு சொல்லப்பட்டு பரபரப்பான ஒரு அரசியல் சூழல் இன்னைக்கு உருவாகியிருக்கு. கடந்த ஒரு இருபது நாட்கு முன்னாடி வரைக்கும் இன்னைக்கு பிஜேபி அரசோ திரு மோடி அவர்களுடைய ஆட்சியை பற்றி விமர்சனங்கள் அதிகமாக வந்தது மட்டும் இல்லாமல் அவர்கள் மேலான விமர்சனங்கள் அதுபோல் தோல்விக்கான ஒரு மேகம் சூழ்ந்து விட்டது என்பதால் கூறப்பட்ட நிலையில் திடீரென்று இந்த தாக்குதல் சம்பவம் வந்து பல பேரை திசை திருப்பியிருக்கிற ஒரு காரணம், இது திசை திருப்பதான் காரணம் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
பாகிஸ்தான் தீவிரவாதிகள், அதாவது ஜெய்ஷ் முகமது என்ற தீவிரவாத அமைப்பு புல்வாமா தாக்குதலிலே நாற்பத்தி ஐந்து சிஆர்பிஎஃப் இராணுவ வீரர்களை நாம் பலி கொடுத்த நிலையில் அதற்கு கவுண்டர் டெரரிசம் அட்டாக், அதாவது தீவிரவாத அமைப்புகளை குறிவைத்து தாக்கக்கூடிய ஏர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை இந்தியா முன்னெடுத்து அந்த ஜெய்ஷ் முகமது என்ற அமைப்பை இந்தியாவுடைய மிராஜ் போர் விமானங்கள், பன்னிரெண்டு போர் விமானங்கள் ஆயிரம் கிலோகிராம் குண்டுகளை வீசி அந்த முகாம்களை தகர்த்தெறிந்த நிலையில் பாகிஸ்தான் இராணுவம் இப்பொழுது இந்தியாவின் மேலே ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை எடுத்து அதிலே லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து இரண்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தி இந்தியா எஃப் சிக்ஸ்டீன் என்ற பாகிஸ்தானது விமானத்தை விரட்டி சென்று சுட்டு வீழ்த்தி அதிலே ஒரு பைலட் பாராசூட் மூலமாக குதித்திருக்கிறார். நம்ம மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்தை ஒரு விமானம் இன் இந்தியா எல்லைக்குள் விழுந்திருக்கிறது, இன்னொரு விமானம் பாகிஸ்தான் எல்லைக்குள் விழுந்திருக்கிறது. அப்போ அதில் வந்து ஒரு விமானி அபிநந்தன் என்ற விமானி அதில் சிறைப்பிடிக்கப்பட்டு இன்றைக்கு பாகிஸ்தான் அதிபர் திரு இம்ரான்கான் அவர்கள் அந்த விமானியை இந்தியாவிடம் ஒப்படைக்க ஒப்படைப்போம் என்று பார்லிமெண்ட்டில் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இதை எப்படி பார்ப்பது என்ற கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பாகிஸ்தான் இந்தியா மீது பாகிஸ்தான் தீவிரவாதிகளை, காஷ்மீர் தீவிரவாதிகளை உருவாக்கி இந்தியா மீது தொடர்ந்து கிராஸ் பார்டர் டெரரிசம், அப்புறம் ஊடுருவி தாக்குதல், இப்படி பல்வேறு தாக்குதல்களை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து அது கார்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போருக்கு பின்பாக ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் விளைவாக லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி இந்த எல்லையை தாண்டி நீ வரக்கூடாது நானும் வரக்கூடாதுன்னு தான் ஒப்பந்தம். ஆனால் அதை தாண்டி தொடர்ந்து cross border terrorism, cross border firing நடக்குது. அதன் உச்சகட்டமாக கார்கில்ல வார் நடந்தது. அடுத்து ப பதன்கோட்டில் வந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்குதல் நடத்தி அதற்கு பின்பாக ஊரில் இந்திய இராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி அந்த ஊரினுடைய இராணுவ முகாமை அழித்தது. அதற்கு பின்பாக இப்பொழுது இப்போ புல்வாமாவில் வந்து இந்த நாற்பத்தைந்து இராணுவ வீரர்களை இந்தியா இழந்திருக்கிறது. இதற்கு பதிலீடு கொடுக்கும் விதமாக இது நடந்திருக்குது. அப்போ இதை ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் அரசியல் இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப இதில் அரசியல் தான் இருக்குது. ஏன்னா இந்தியாவிலையும் அரசியல் இருக்குது, பாகிஸ்தான்லேயும் அரசியல் இருக்குது. பாகிஸ்தான் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னா, பாகிஸ்தானில் வந்து ஆர்மி சீஃப் அத்துணை பேருக்குமே வந்து பாகிஸ்தான் அதிபராக வேண்டும் என்ற அந்த அரசியல் நோக்கம் இருக்கிறது. ஜியாவுல் ஹக் தொடங்கி பர்வேஸ் முஷரஃப் வரை, இனிமேல் வரக்கூடிய இராணுவ தளபதிகள் வரை அவர்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் ஆம்பிஷன் இருக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர்களுக்கு இந்த இராணுவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதே மிகப்பெரிய ஒரு ஒரு சிக்கலான ஒரு ஒரு சவாலான விஷயமாக இருக்குது. பாகிஸ்தான் பிரதமர் இன்னைக்கு இம்ரான்கான் வந்து பார்லிமெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார், எழுபதாயிரம் பாகிஸ்தான் பொதுமக்களை இந்த தீவிரவாதத்திற்கு, பாகிஸ்தான் இராணுவம் ஊட்டி வளர்க்கக்கூடிய அந்த தீவிரவாதத்திற்கு பாகிஸ்தான் பலி கொடுத்திருக்கிறது என்று பாகிஸ்தானுடைய பிரதமர் இம்ரான்கான் அவர்களே சொல்லியிருக்கார். நீங்கள் மற்ற பிரதமர்களுக்கும் பாகிஸ்தான் இம்ரான்கானையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பார்க்கணும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு விளையாட்டில், அதாவது கிரிக்கெட்டில் பாகிஸ்தானை ஒரு சிக்கலான சூழலில் இருந்து உலகக்கோப்பையை வெல்லக்கூடிய நிலைக்கு எடுத்து சென்றவர் வந்து இம்ரான்கான். அவர் வந்து ஒரு விளையாட்டு வீரர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு நல்ல ஒரு படித்தவர் கூட, அப்போ பண்பு மிக்கவர் கூட. இன்றைக்கு அவர் வந்து ஒரு ஒரு பதவியில் இருக்கார். இன்றைக்கி அவராலேயே இந்த இராணுவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா என்றுக்கு என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு பிறகு நடந்த கார்கில் வாராக இருந்தாலும் சரி, போராக இருந்தாலும் சரி, அது வந்து பதன்கோட் ஊரி தாக்குதல் ஆக இருந்தாலும் சரி, இன்றைக்கி புல்வாமா தாக்குதலாக இருந்தாலும் சரி, இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரால் தான் நடந்திருக்கிறது. கார்கில் வாரில் அவங்க ஊடுருவி திராசு டயர் ஹில்ஸில் பாகிஸ்தான் இராணுவம் அந்த மலை உச்சியில் ஆக்கிரமிக்கிறது வர இங்கே இன்டெலிஜென்ஸுக்கு தெரியல, இந்தியன் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியல. அப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். அடுத்து நீங்கள் பதன்கோட்டில் இராணுவ வீரர்களது முகாமை ஊடுருவி தாக்கி அழிக்கும் பொழுது அங்கேயும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நடந்திருக்கிறது. அதனால்தான் அந்த தாக்குதல் சாத்தியப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புல்வாமா தாக்குதல், இதுவுமே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட அந்த இத்தனை ஒரு ஒரு அணிவகுப்பு, அந்த சிஆர்பிஎஃப் வீரர்களது ஒட்டுமொத்த அணிவகுப்பு பிளான் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் கடைசியில் வந்து ஒரு முந்நூறு கிலோ ஆர்டிஎக்ஸை எடுத்துகிட்டு ஒரு காரில் வந்து தாக்கி ஒரு ஒரு பஸ்ஸவே வந்து ஒட்டுமொத்தமாக அழிக்க முடியும், அழித்து நாற்பத்தைந்து வீரர்களை அழிக்க முடியும் என்பதும் ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக தான் பார்க்கப்படுகிறது. அப்போ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நடக்கக்கூடிய நாட்கள், அது நடக்கக்கூடிய நேரங்கள், அது நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும் பொழுது இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா இல்லை ஃபெயிலியர் ஆக்கப்பட்ட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது தீவிர விசாரணைக்கு பின்பு தான் இதனுடைய உண்மை தன்மை என்பது நமக்கு தெரிய வரும். இது வரைக்கும் கார்கில்ல தெரியலை, பதான்கோட்லேயும் தெரியலை, இன்றைக்கி புல்வாமாவிலையும் தெரியலை, இனிமேல் தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியராக நடக்குது. இது வந்து ஒரு அரசியலாகவும் நம்ம பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கான சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகிறது. தேர்தல் சமயத்தில் இது நடக்குது அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. இது அந்த சைடில் பாகிஸ்தான் சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ஒரு அரசியல் தான். அங்கே என்ன அரசியல் நடக்குது அப்படின்னா, இராணுவ தளபதிகளுக்கு பாகிஸ்தானை நாம் ஆள வேண்டும் என்ற அரசியல் லட்சியம். அப்போ ஜியாவுல் ஹக்கு இந்த மாதிரி ஒரு இராணுவ கூப், அதாவது அரசியல் சூழ்ச்சியினால தான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை கவிழ்த்து விட்டு ஜியாவுல் ஹக்கு அரசு அரசாட்சி நடத்தினார். அடுத்து வந்த பர்வேஸ் முஷரஃப் அவரும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை வந்து பதவியிலிருந்து கீழே தள்ளிட்டு இராணுவ புரட்சி நடத்தி தான் ஆட்சியை பிடித்தார். இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இம்ரான்கான் அவர்களையும் இன்றைக்கு பாகிஸ்தான் இராணுவம் எப்பொழுது இராணுவ புரட்சி நடத்தி அவரை வீழ்த்தும் என்பது இன்றைக்கு நிச்சயமற்ற நிலைமை. அப்போ பாகிஸ்தான் சைட்லேயுமே இது ஒரு அரசியலுக்காக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு அரசியல் யுத்தியாக இந்த பாகிஸ்தான் தீவிரவாதம் தண்ணீர் ஊற்றி பாகிஸ்தான் இராணுவத்தால் வளர்க்கப்படுகிறது. அப்போ பாகிஸ்தானது மக்களாட்சியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமருக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் மிகப்பெரிய இடைவெளி காணப்படுகிறது. அப்போ இந்த இடைவெளியை பயன்படுத்தி பாகிஸ்தான் மக்கள் இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதத்திற்கு இன்றைக்கு எழுபதாயிரம் பேர்களை பலி கொடுத்துருக்காங்க. அதே இந்திய மக்கள் இதே பாகிஸ்தான் இராணுவம் ஊற்றி வளர்க்கப்பட்ட இந்த பாகிஸ்தான் துணை இராணுவத்தால் வளர்க்கப்பட்ட இந்த தீவிரவாத அமைப்புகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜெய்ஷ் முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகள் அத்துணையுமே வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக கந்தகாரிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜெய்ஷ் முகமதுக்கு ஒரு ரெக்கார்டு இருக்குது, ட்ராக் ரெக்கார்டு இருக்குது, இந்த தீவிரவாதத்துக்குரிய ட்ராக் ரெக்கார்டு இருக்குது. இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாமே பாகிஸ்தான் தீவிரவாத நாடு, தீவிரவாதத்திற்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடு என்று எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. அப்போ ரெண்டு பக்கமுமே அரசியல் நடக்குது. அப்போ இந்த ரெண்டு அரசியலுமே ஆட்சிக்கான அரசியலாக, பதவியை பிடிப்பதற்கான ஒரு அரசியலாக இருக்கிறதே தவிர இந்திய மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அரசியலாக இல்லை, பாகிஸ்தான் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய அரசியலாக இல்லை. அப்போ அரசியல் தான் இந்த தீவிரவாதத்திற்கு காரணமாக இருக்கிறது. இந்த தீவிரவாதத்தை வளர்ப்பதற்கும் அரசியல் தான் காரணமாக இருக்குது. இது இந்தியா பாகிஸ்தான் மட்டுமல்ல, உலகத்திலேயே தீவிரவாத அமைப்புகள் பா அரசியல் ஆசைகளுக்காக ஊற்றி வளர்க்கப்படுகிறது. அதே அரசியல் ஆசைகளுக்காக பலிகடாக்கப்படுகிறது. அப்போ இதற்கு இதை புரிந்து கொள்ளணும், இந்தியாவும் புரிந்து கொள்ளணும், பாகிஸ்தானும் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இன்றைய சூழலில் இந்த புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் நடந்த ஏர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு பெர்ஃபெக்டாக இது நான் மிலிட்ரி ப்ரீஎம்டிவ் ஆப்ரேஷன். இது வந்து மிலிட்ரி டார்கெட்டில் அடிக்கலை, பொதுமக்களை தாக்கலை, தீவிரவாத அமைப்பை குறி வைத்து தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்தியா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அதற்கு பல்வேறு உலக நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவு கரத்தை நீட்டியிருக்கிறது, பாகிஸ்தானை எச்சரித்திருக்கிறது, தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறது. ஆனால் எனக்கு பாகிஸ்தான் அதிபருக்கு பாகிஸ்தான் இராணுவத்தால் வளர்க்கப்படக்கூடிய அந்த தீவிரவாதத்தை அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதா என்று கேட்டால் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அவர் இன்றைக்கி அழகாக டிப்ளமேட்டிக்காக அவர் நல்லா பேசியிருக்காரு. ஒரு இம்ரான் கான் ஒரு இன்றைக்கு ஒரு புது நம்பிக்கையை பாகிஸ்தான் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது நாங்கள் வந்து அமைதியை விரும்புகிறோம் என்ற நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். அவர்கள் நமது தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதலாக எஃப் சிக்ஸ்டீனை அனுப்பி அதை இந்திய இராணுவம் வழிமறித்து எஃப் சிக்ஸ்டீனை விரட்டி விரட்டி அதை வீழ்த்திய பொழுது அந்த பாராசூட்டில் பாகிஸ்தான் விமானி கீழே குதித்திருக்கிறார். இரு இது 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 இதை வந்து பாகிஸ்தான் இராணுவமும் நமது மிக் டுவெண்ட்டி ஒன் என்ற ரெண்டு விமானங்களை வீழ்த்தி இருக்கிறது. ஒன்று நம்ம எல்லைக்குள்ளே விழுந்திருக்கு, ஒன்று அவங்க எல்லைக்குள்ளே விழுந்திருக்கு. அவங்க எல்லைக்குள்ளே விழுந்த பொழுது பாராசூட்டில் தப்பித்த இந்திய விமானி, அதாவது அபிநந்தன் என்ற இந்திய விமானியை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடியவர்கள் அடித்திருக்கிறார்கள். ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் அவரை, பாகிஸ்தான் அரசு அவரை வந்து மரியாதையாக நடத்தி அவரை வந்து விடுவிக்கிறேன் என்று பார்லிமெண்ட்டில் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
हिंदुस्तान का पायलट हमने पकड़ा हुआ है। हम एज ए पीस जेस्चर हम उनको उसको कल रिहा करने लगे हैं हिंदुस्तान को वापस।
அப்போ பாகிஸ்தான் அரசு இன்றைக்கு போரை உருவாக்கலாம், ஆனால் நிறுத்த முடியாது என்ற நிலைமையை உணர்ந்திருக்கிறார் இம்ரான்கான் என்று தெரியும் பொழுது உண்மையிலேயே அது வந்து ஒரு அடிப்படை நிலைமையை அவர் உணர்ந்திருக்கிறார். அதாவது இந்த போரை உருவாக்கி விடலாம், இந்த போர் மூலமாக ஒரு அரசியல் நடத்தி விடலாம் என்ற எண்ணத்தை பாகிஸ்தான் பிரதமர் வெளிப்படுத்தலை. அப்போ பாகிஸ்தான் பிரதமர் வந்து நாங்களும் தீவிரவாதத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம், எங்களுக்கு எங்களுக்கு வந்து வழக்கம் போல் அவர் சொல்கிறது என்னென்னா ஆதாரம் தாருங்கள் என்று சொல்கிறார். ஆதாரம் என்ன? பாகிஸ்தான் இராணுவம் தான் ஆதாரம். அது எல்லாம் எத்தனை வட்டம் கொடுத்தாச்சு, இந்தியா கொடுத்தாச்சு. எனவே நான் வந்து ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து ஒரு போரை நடத்தினால் அது வந்து அதனால் ரெண்டு நாடுகளுக்கும் தான் பாதிப்பு. எனவே போர் தவிர்க்கப்பட வேண்டும். போர் வந்து எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாகாது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்று சொன்னால், இந்த இரண்டு மக்களுமே வந்து ஏழ்மையிலிருந்து அவர்களை தூக்கி எடுக்க வேண்டும், வறுமையிலிருந்து அவர்களை தூக்கி எடுக்க வேண்டும், வியாதியிலிருந்து அவர்களை தூக்கி எடுக்க வேண்டும், படித்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். இதற்கு பாகிஸ்தானும் இந்தியாவும் நெருங்கி வந்தால் கண்டிப்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு அமைதி உருவாகும். ஆனால் இந்த தீவிரவாதத்தை அழிப்பதற்கு பாகிஸ்தானால் மட்டும் முடியாது. பாகிஸ்தான் இராணுவம் உருவாக்கிய தீவிரவாதத்தை அழித்தால் மட்டுமே பாகிஸ்தானிலே ஒரு அமைதியான ஒரு ஜனநாயக ஒரு ஆட்சி முறையை இன்றைய பிரதமர் திரு இம்ரான்கானால் கொடுக்க முடியும். அவர் இராணுவத்தின் மீது நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தால் அவரது பதவிக்கே ஆபத்து வரும். எனவே அவர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகளினுடைய உதவியை பெற்று, அதில் இந்தியாவும் இருக்கலாம், அந்த சர்வதேச நாடுகளுடைய உதவியை பெற்று பாகிஸ்தானில் எங்கெங்கெல்லாம் தீவிரவாத முகாம்கள் இருக்கிறதோ அதை சர்வதேச நாடுகளின் உதவியோடு முதலிலே அழித்து பாகிஸ்தானிலே இருக்கக்கூடிய, பாகிஸ்தான் இராணுவத்திலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் கொண்டு வந்து பாகிஸ்தான் மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு இராணுவம் கட்டுப்படக்கூடிய சூழ்நிலையை இம்ரான்கான் உருவாக்கினால் மட்டுமே இந்த பாகிஸ்தான் தீவிரவாதம் ஒழியும், இந்த அரசியலும் ஒழியும். அப்போ தான் இந்தியாவுடைய மக்களும் பாகிஸ்தான் மக்களும் அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் இரண்டு பேருமே ஒரு நல்ல எண்ணத்தை கைகோர்த்து நடந்து வர முடியும். அந்த நிலையை இந்திய பிரதமர் அவர்களும் பாகிஸ்தான் பிரதமர் அவர்களும் சர்வதேச நாடுகளின் உதவியோடு ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அமைதிக்கு கை கொடுக்க வேண்டும். தீவிரவாதத்தை வேரோடு அறுப்பதற்கு ரெண்டு நாடுகள் மட்டும் மோதி கொண்டிருந்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சர்வதேச நாடுகளின் உதவியோடு தீவிரவாதம் எங்கிருந்தாலும் சரி அதை ஒழிப்பதற்கு இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்றுதான் என்பதுதான் எனது பார்வை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா LIKE பன்னுங்க, SHARE பன்னுங்க, SUBSCRIBE பன்னுங்க.